பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. அங்கமும் வேதமும் ஓது நாவர் அந்தணர் நாளும் அடிபரவ. அங்கமும் வேதமும் ஓது நாவர் அந்தணர் நாளும் அடிபரவ. மங்குல் மதித்தவள் மாடவீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய் செங்கையலார் புனல் செல்வ மல்கு சீர்கொள் செங்காட்டம் குடியதனுள் கங்குல் விளங்கெரி ஏந்தியாடும் கணபதீச்சரம் காமுறவே. நாளும் குலை கமுகு ஓங்கு காழி ஞான சம்பந்தன் நலம் திகழும் மாலின் மதித்தவள் மாடம் ஓங்கும் மருகலில் மற்றதல் மேல்மொழிந்த சேலும் கயலும் திளைத்த கண்ணார் சீர்கொள் செங்காட்டம் குடியதனுள் சூலம்பல்லான் கழல் ஏத்து பாடல் சொல்ல வல்லார் வீணை இல்லையாமே. ஏ மறையுடையாய் தோலுடையாய் வார்சடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்ஞகனே என்று உன்னை பேசி நல்லால் கூரை உடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே நீடவல்லவார் சடையான் மேய நெடுங்களத்தை சேடர் வாழும் மாமருகில் சீரபுர கோணலத்தால் நாடவல்ல வனுவன் மாலை ஞான சம்பந்தன் சொன்ன பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் பறையுமே. என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே, என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே, இருங்கடல் வையத்து முன்ன நீ புரி நல்வினை பயனிடை முழுமணி தரளங்கள் மன்னு காவிரி சூழ் திருவலஞ்சுழி வானனை வாயார பல்னி ஆதரித்து ஏத்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே. ஏ மாதோர் கூரனை வலஞ்சுழி மருவிய மருந்தினை வயற்காழி நாதல் வேதியன் ஞான சம்பந்தன் வாய் நவிற்றிய தமிழ் மாலை ஆதரித்து இசை கற்று வல்லார் சொல்ல கேட்டு உகந்தவர் தம்மை வாதியாவினை மறுமைக்கும் இம்மைக்கும் வருத்தம் வந்து அடையாவே.
தொண்டரஞ்சு களீரும் அடக்கி சுரும் பார்மலர் இண்டை கட்டி வழிபாடு செய்யும் ஈடம் என்பரால் வண்டு பாட மயிலால மான் கன்று துள்ளவரி கெண்டை பாய சுனை நீல மொட்டு அலரும் கேதாரமே. ஏ மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு செந்துவர் வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. ஆற்றல் அடல் விட ஏறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகலினிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தல் தேற்றி தென்னனுடல் உற்ற தீப்பிணியாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. ஏ வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடி மேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. தேனமர் பொழில் கொள்ளாளை விளை சென்னல் துன்னி வளர் செம்பொன் எங்கும் நிகழ நான் முகல் ஆதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தானூறு கோடு நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரைசை ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வர் ஆணை நமதே.
துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போழ்தினும் நெஞ்சகம் நைந்து நினைமில் நாள்தோறும் வஞ்சகமற்று அடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே மந்திர நான் மறை ஆகிவானவர் சிந்தையுள் நின்றவர் தம்மை ஆழ்வன செந்தழல் ஓம்பிய செம்மை வேதியர்க்கு அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே நற்றமிழ் ஞான சம்பந்தன் நான் மறை கற்றவன் காழியர் மன்னனுண்ணிய அற்றமில் மாலை ஈரைந்து மஞ்செழுத்து உற்றன வல்லவர் உம்பராவரே. விடலாலவாயிலாய் விழுமியார்கள் நின்கழல் பாடலால வாயிலாய் பரவ நின்ற பண்பனே காடலால வாயிலாய் கபாலி நீழ்கடும் மதில் கூடலால வாயிலாய் குலாயதென்ன கொள்கையே. ஏ போய நீர் வளங்கோளும் பொறுபுன புகலியான் பாய கேள்வி ஞானசம் வந்த நல்ல பண்பினால் ஆய சொல்லில் மாலை கொண்டு ஆலவாயில் அண்ணலை தீய தீர எண்ணுவார் சிந்தையாவர் தேவரே. நன்றுடையானை தீயதிலானை நரை வெள்ளேறு ஒன்றுடையானை உமையொரு பாகம் உடையானை சென்றடையாது திருவுடை யானை சிரா பள்ளி குன்றுடை யானை கூரையன் உள்ளம் குளிரும் மே. ஏ பண்ணில் ஓசை பழத்தினில் என் சுவை, பண்ணில் ஓசை பழத்தினில் என் சுவை பெண்ணொடு ஆணென்று பேசற்கரியவன் வண்ணமில்லி வடிவு வேறாயவன் கண்ணில் உள்மணி கச்சி ஏகம்பனே வண்ணமில்லி வடிவு வேறாயவன் கண்ணில் உள்மணி கச்சி ஏகம்பனே. ஏ பண்டு செய்த பழவினையின் பயல் கண்டும் கண்டும் கழித்தி காணெஞ்சமே வண்டுலாமலர் செஞ்சடை ஏகம்பன் தொண்டனாய் திரியாய் துயர் தீரவே வண்டுலாமலர் செஞ்சடை ஏகம்பன் தொண்டனாய் திரியாய் துயர் தீரவே.
நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நானறியிச்சையும் நமச்சிவாயவே நானவின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. தோற்றும் கோயிலும் தோன்றிய கோயிலும் வேற்று கோயில் பல உளமீயச்சூர் ஊற்றம் பாய்ந்த குளிர்புன்சடையரற்கு ஏற்றம் கோயில் கண்டு இளங்கோயிலே. ஏ நிலை பெறுமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீவா. நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு.